ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வை நம்ம நினைச்சு பார்த்தோம்னா எப்பயோ நடந்த சந்த சந்தோஷமான நிகழ்வா இருக்கலாம். இதுக்கப்புறம் நம்மளோட ஃபியூச்சர்ல நடக்க போற ஒரு சந்தோஷமான நிகழ்வா இருக்கலாம். இந்த நிகழ்வை பத்தி நம்ம நினைக்கிறப்ப மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம் நிறைய. அவங்கள வந்து பிரிட்டிஷ் கொடியை காட்டி நீ சல்யூட் அடி, அந்த பிரிட்டிஷ் கொடிக்கு சல்யூட் அடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கட்டாயப்படுத்துறாங்க. அவங்க முடியாதுன்னு சொல்றாங்க. முடியாதுன்னு சொன்னோன்னா அடிக்கிறாங்க. அடிச்சோன்னா அவங்க மயக்க அடிச்சு கீழே விழுவுறாங்க. அது பயங்கரமான ஒரு மாய குதிரை. அது அது அதுல என்ன மாதிரியான ரைடர், அது யாரு, அந்த குதிரை ஓட்டி எப்படிப்பட்டவனோ அப்படிதான் அந்த குதிரை ஓடும். ஒரு சோ ஒரு சில விஷயங்கள், ஒரு சில ப்ராஜெக்ட் இருக்கும். நம்ம அந்த ப்ராஜெக்டை செய்யணும்னு நினைப்போம். இதை எப்படி செய்யறது, என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம். அதுக்கான இதுக்கான வழிகளை தேடிக்கிட்டு இருப்போம். நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நம்ம மனசு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஒரு விந்தையான ஒரு விஷயம். ஆஹ் எப் நம்ம நினைச்ச மாத்திரத்துல நினைச்ச ரூபத்தை அது எடுத்துரும். ஆஹ் இந்த செகண்டு நாம என்னவா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்மளுக்கு அந்த நம்ம அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஆஹ் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வை நம்ம நினைச்சு பார்த்தோம்னா எப்பயோ நடந்த சந்த சந்தோஷமான நிகழ்வா இருக்கலாம். இதுக்கப்புறம் நம்மளோட ஃபியூச்சர்ல நடக்க போற ஒரு சந்தோஷமான நிகழ்வா இருக்கலாம். இந்த நிகழ்வை பத்தி நம்ம நினைக்கிறப்ப மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம் ஏற்படும். அதுவே வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, அதை பத்தி நினைச்சு பார்த்தோம்னா நம்மள உடனே அந்த செகண்டே வந்து இருந்த சந்தோஷம் அப்படியே மாறி போய் நம்மளுக்கு ஒரு துயரம், நம்மள ஒரு கஷ்டம், ஒரு துயரம், ஒரு அழுகை, இதெல்லாம் நம்மள வந்து சூழ்ந்துரும். இது இது வந்து எதை கிரியேட் பண்ணுதுன்னா இந்த மனசு தான். மனசுங்கிறது என்னன்னா நம்மளோட எண்ணங்களோட அடர்த்தி தான். இவ்வளோ நாளா நம்ம எவ்வளோ எண்ணங்களை நம்ம மனசுல சேர்த்து வச்சோமோ அந்த எண்ணங்கள் எல்லாம் ஒண்ணு திரண்டு செயல்படுறது தான் ஆஹ் மனசு. இப்ப குடியரசு தின விழா நடந்தது இல்லையா, அப்போ வந்து ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. ஒரு பர்டிகுலர் கலை நிகழ்ச்சியில ஒரு காட்சி வருது. ஒரு மூன்று இந்திய பெண்கள் வந்து கதர் புடவை கட்டிட்டு வர்றாங்க. அவங்கள வந்து சங்கிலியால பிணைச்சு வச்சிருக்காங்க. அப்போ வெள்ளைக்காரன் யூனிஃபார்ம்ல இருக்கிற போலீஸ்காரங்க அவங்க வந்து ஒரு மூணு பேர் வர்றாங்க. அவங்கள வந்து பிரிட்டிஷ் கொடியை காட்டி நீ சல்யூட் அடி, அந்த பிரிட்டிஷ் கொடிக்கு சல்யூட் அடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கட்டாயப்படுத்துறாங்க. அவங்க முடியாதுன்னு சொல்றாங்க. முடியாதுன்னு சொன்னோன்னா அடிக்கிறாங்க. அடிச்சோன்னா அவங்க மயக்க அடிச்சு கீழே விழுவுறாங்க. இது காட்சி. இதை அழகா தத்ரூபமா நடிச்சிருந்தாங்க. நான் வந்து அந்த ஸ்டேஜுக்கு ரொம்ப பக்கத்துல தான் நின்றுகிட்டு இருந்தேன். எனக்கு நல்லாவே தெரியுது, அந்த க குச்சியை வச்சுக்கிட்டு தரையில தான் அடிக்கிறாங்க. ஆனா அந்த அது நடிக்கிறதுக்காக வேண்டி குழந்தைங்க அப்படியே அப்படியே வந்து மயக்கடிச்சு விழுறாங்க. அதை பார்த்த உடனே அது எல்லாமே நடிப்பு, எல்லாமே தெரியும். அது ஒரு உண்மை சம்பவம் இல்லை, ஏற்கனவே நடந்திருக்கலாம், இப்ப நடக்கல, எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனாலும் என்னோட எண்ணங்கள் வந்து கிட்டத்தட்ட உடனே ஒரு எழுபது எண்பது வருஷம் பின்னோக்கி போயிட்டு எனக்கு அப்படி ஒரு அழு ஒரு அழுகையான ஒரு சூழ்நிலையை, ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனை எனக்கு ஏற்படுத்துது. உடனே கண்ணில் தர தரைய தண்ணி வருது.
அப்புறம் கொஞ்ச நாள்ல வந்து அவர் அங்கேருந்து ஒரு ஒரு இந்தியர்கள் நிறைய பேர் வர்றாங்க. வந்து அந்த வெள்ளைக்காரங்களை எல்லாம் திரத்துறாங்க, அந்த பிரிட்டிஷ் கொடியை நவுத்துறாங்க, நம்மளோட இந்திய தேசிய கொடியை அப்படியே ஏத்துறாங்க. இந்த இவங்கெல்லாம் எந்திரிச்சு எல்லாம் நிக்கிறாங்க. அங்க இருக்க மக்கள்லாம் ஆர்ப்பரிக்கிறாங்க. அந்த தேசிய கொடி ஏறுறப்ப நம்மள அண்ணில உடம்பு சிலுக்குது, ஒரு சந்தோஷம் வருது. அவங்க அந்த மூணு பெண்களும் எந்திரிச்சு நின்று கை கை தட்டி சிரிக்கிறாங்க. அப்ப நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வருது. இவ்வளவு நாள் கண்ணுல தண்ணி வச்சு அழுத ஒரு செகண்ட்ல அந்த செகண்ட் அடுத்த செகண்ட் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்வு அங்க நடக்குது அப்படிங்கிறப்ப எல்லாமே நாடகம் தான். ஆனாலுமே அது நாடகமாவே இருந்தாலும் அது சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி அங்க நடக்கிறப்ப அதை பாக்குறப்ப ஒரு பெரிய சந்தோஷம். நம்மள நம்மள அண்ணில ஒரு உவகை நம்ம நம்ம முகத்துல வந்து போகுது. இது இது எதெல்லாம் இதெல்லாம் எது பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய மனசுதான். பாசிட்டிவான எண்ணங்கள், சந்தோஷம், வெற்றி, அன்பு, பாசம், எல்லாருக்கும் ஒரு எல்லாருக்கும் ஒரு இணக்கமான உதவி செய்யற மனப்பான்மை, இந்த மாதிரியான விஷயங்களை மனசுக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரியான எண்ணங்களை மனசுக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எப்பயுமே வந்து ஒரு பிரகாசமா நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும். அது சார்ந்த மனிதர்களை தான் அது நம்ம கூட ஈர்க்கும். எப்பயுமே நெகட்டிவான விஷயங்களை மனசுக்கு சொல்லவே கூடாது. நெகட்டிவான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்களை வந்து மனசுல பூட்டவே கூடாது. அது பயங்கரமான ஒரு மாய குதிரை. அது அது அதுல என்ன மாதிரியான ரைடர், அது யாரு, அந்த குதிரை ஓட்டி எப்படிப்பட்டவனோ அப்படிதான் அந்த குதிரை ஓடும். ஒரு சோம்பேறி வந்து குதிரை மேல ஏறி உட்கார்ந்தான்னா அது சோம்பலாதான் அந்த குதிரை ஓடும். அது ஒரு ஒரு பவர்ஃபுல்லான குதிரையா இருந்தா, ஒரு சோம்பலான குதிரையா இருந்தாலும் ஒரு ஒரு நல்ல ஒரு குதிரை ஓட்டி வந்து அதை ஏறி ஏறி உட்கார்ந்து அதை இயக்குனானா அது வேகமா போகும், அது ஜெயிக்கும். இதுதான் வந்து அதோட தத்துவம், மனசோட தத்துவம். நம்ம எப்பயுமே நெகட்டிவான விஷயங்களை வந்து நம்ம சொல்லி சொல்றதோ வாயால சொல்றதோ எண்ணத்துல ஏற்படுத்துறதோ கூடாது. நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு சைக்கிள் கற்றுக் கொடுக்குறோம் இல்லையா, அந்த நேரத்துல அவங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்களை தான் சொல்லணும். நீ நல்லா பேலன்ஸ் பண்ணி ஓட்டணும், நேரா பார்த்து ஓட்டணும், தைரியமா ஓட்டணும், நான் நான் பின்னாடி தான் இருக்கிறேன், நீ தைரியமா ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியத்தை கொடுத்து அவங்கள ஓட்ட வைக்கணும். அவங்க சரி நல்லா ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்து ஓட்டு, வந்து கவனம் போயிடுச்சுன்னா கீழே விழுந்துருவேன், கவனம் இல்லாம ஓட்டுனா கீழே விழுந்துருவேன் அப்படி சொல்லி பாருங்களேன். அந்த அந்த நீங்க சொன்ன அந்த ரவுண்ட்லயே அவங்க கீழே விழுந்துருவாங்க. இது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம் நம்ம. அப்போ நம்ம எப்பயுமே வந்து பாசிட்டிவான விஷயங்களை தான் வந்து குழந்தைங்களுக்கு இல்ல வந்து நம்மள நம்மளுக்கே நம்ம பாசிட்டிவான விஷயங்களை தான் ஊட்டி வச்சுக்கணும் மனசுல. என் நண்பன் ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன பண்ணுவான்னா, நம்மள்ட்ட யாராச்சும் பணம் கேட்டாங்க, நம்மள்ட்ட அப்போ உண்மையிலே காசு இருக்காது. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்னா, பணம் இல்லைங்க அப்படின்னு சொன்னோம்னா அவன் கோச்சிக்குவான். நீ அந்த மாதிரி சொல்லக்கூடாது, பணம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லு, பணம் கம்மியா இருக்குன்னு சொல்லு. அதை இருக்கு அப்படிங்கிறது, பணம் கம்மியா இருக்குன்னு சொன்னா உனக்கு பணம் இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த பிரபஞ்சம் அதை எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு அந்த அந்த பணத்தை நிறைய வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு சேர வைக்கும். நீ அதை விட்டுட்டு பணம் இல்லை இல்லை இல்லைன்னு சொன்னீங்கன்னா இல்லாதவன்ட்ட போகவே போகாது. மனோ தத்துவ ரீதியான ஒரு விஷயம்தான். நம்ம வந்து எதை நினைக்கிறோமோ அது நம்மள அது அது நம்ம அது சார்ந்த விஷயங்கள் நம்ம இருக்கும். ஒரு சில விஷயங்கள், ஒரு சில ப்ராஜெக்ட் இருக்கும், நம்ம அந்த ப்ராஜெக்டை செய்யணும்னு நினைப்போம். இதை எப்படி செய்யறது, என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம். அதுக்கான இதுக்கான வழிகளை தேடிக்கிட்டு இருப்போம். நீங்க ஆச்சரியப்படுவீங்க, அதற்கான மனிதர்களையும் அதற்கான ரிசோர்சஸையும் நீங்க எவ்வளவு ஆழமா அதுல ஈடுபாடோடு இருக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமா அந்த ரிசோர்சஸ் நம்மளை தேடி வரும். மனம் என்ற மாய குதிரையில எப்பயுமே பாசிட்டிவான எண்ணங்கள், நேர்மறையான எண்ணங்கள், ஜெயிப்போம், இது என்னால முடியும், இதுல நான் சந்தோஷமா இருப்பேன், இதுல எல்லாமே எனக்கு நல்லபடியா தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான நேர்மறையான எண்ணங்களை நம்ம பூட்டி வ வளர்த்தோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில எல்லா ஃபீல்டுலயும் நம்ம சக்சஸா சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.